உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV தமிழர் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். கேப்டன் விஜயகாந்த் இந்த பெயரை தமிழ் திரையுலகில் அறியாதவர்கள் இருக்க முடியாது. இன்று அவர் காலமாகிவிட்டார். சமூக ஊடகங்களிலே விஜயகாந்த் அவர்களை பற்றிய பதிவுகள் பெரும்பான்மையானவை அவர் ஒரு நல்ல மனிதர், யதார்த்தமானவர், உண்மையாக செயல்பட்டவர் என்கிற அடிப்படையிலேயே இருப்பதை பார்க்க முடிகிறது. பொதுவாக ஒருத்தருடைய இறப்புக்கு பிறகுதான் அவரை பற்றிய, அவர் எப்படி வாழ்ந்தார் என்பதும் அவரை பற்றிய உண்மையான மக்களுடைய கணிப்புகளும் வெளிவரும் சொல்லலாம். பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறப்புக்கு பிறகு அந்த இறுதி அஞ்சலியில் கலந்து கொள்வதற்காக வரக்கூடிய மக்களின் அடிப்படையிலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் பார்க்க போனால் விஜயகாந்த் அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தக்கூடிய பதிவுகள் ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் பக்கங்களிலெல்லாம் ஏராளமான அளவில் நிறைந்து கிடப்பதை காண முடிகிறது. இது விஜயகாந்த் உண்மையிலேயே அடைந்த தன் வாழ்நாளினுடைய பலனாகவே நாம் கருதலாம். விஜயகாந்திற்கு கிடைக்கப்பெற்ற பெருமைகளாகவே நாம் கருத வேண்டும். விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரையிலும் நடிகர் என்று அவரை யாரும் சொல்வதை விட மனிதர் என்பதைத்தான் அதிகமாக சொல்ல விரும்புவதை நாம் பார்த்திருக்கிறோம். காரணம் என்னென்னா அவருடைய மனிதாபிமான உணர்வுகள். ஒன்று, தான் சிரமப்பட்டு வந்த அந்த திரைத்துறையிலே தன்னை போல சிரமப்படக்கூடியவர்களுக்கு உணவு கொடுத்த அவருடைய முதல் பணி அப்படின்னு வந்து பார்க்க போனால் மகத்தானது. இன்றைய எத்தனையோ இயக்குநர்கள் சென்னைக்கு திரைத்துறையிலே வாய்ப்பு தேடி வந்தவர்கள் உணவுக்கு வழியில்லாத காலகட்டங்களெல்லாம் விஜயகாந்த் அவர்களுடைய இல்லத்திற்கு சென்றால் உணவு உண்ணலாம் என்னும் அளவிற்கு எப்பொழுதுமே விஜயகாந்தினுடைய வீட்டில் அலுவலகத்தில் உணவு தயாரிக்கப்பட்டு கொண்டே இருந்தது. யாருக்கென்றால் பசியோடு வரக்கூடியவர்களுடைய பசியை ஆற்றுவதற்காக. இந்த அடிப்படையில் ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய உணவு கொடுத்தல், அன்னவிரயம் செய்தல் என்பது உலகத்திலேயே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உயிர் காக்கக்கூடிய ஒரு செயல். உணவு கொடுப்பது என்பது பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க, இதை டொனேட் பண்ணுறோம், இதை தானாக கொடுக்குறோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. இல்லை, உணவு ஒரு கொடுக்குறோம் அப்படின்னா என்ன பொருள்னா வள்ளல் பெருமானார் அழகாக சொல்கிறாங்க, இன்னொருவருடைய உயிரை காப்பாற்றுதல்னு பொருள்ன்றாங்க. அதனால தான் வள்ளல் பெருமான் சொல்லுவாங்க, மிகப்பெரிய கொலைகார குற்றச்சாட்டுக்கு ஆளான கொலை தண்டனை புரிந்த குற்றம் புரிந்தவனை கூட அவனை சிறையில் அடைக்கும் பொழுது அவனுக்கு மரண தண்டனையே கொடுத்தாலும் கூட அந்த மரண தண்டனை நிறைவேற்றப்படும் வரையிலும் அவனுக்கு உணவு கொடுப்பது அப்படிங்கிறது மானிடம் வைத்திருக்கக்கூடிய வழக்கமாக இருக்குது. அவன் கொலை குற்றம் செஞ்சுட்டான், அதனால் பட்டினி போட்டு சாகடிச்சிரு அப்படின்னு மனிதர்கள் நினைப்பதில்லை அப்படின்னு பார்க்கிறோம். எனவே உணவு அத்தகைய மிக முக்கியத்துவமான, ஆங்கிலத்தை சொல்ல போனால் ஒரு வேல்யூபிள் ஆன ஒரு பொருளாக இருக்கிறது. அதை பிறருக்கு பசி இருக்கும் பொழுது கொடுக்கிறது அப்படிங்கிறது அதை விட மிக முக்கியமான ஒன்று. அந்த வகையில் விஜயகாந்த் அவர்களுடைய இந்த அவர் இருக்கும் வரையிலும் செயல்பட்டு கொண்டிருக்கும் வரையிலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உணவு வழங்கப்பட்டு கொண்டிருந்தது அப்படின்னு பார்க்கிறோம். அதன் பிறகு அவர் நடிகராக நீங்கள் எத்தனையோ எம்ஜிஆர் காலத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய 100வது படங்கள் எல்லாம் கமர்ஷியலாக வந்து ஹிட் ஆகவே இல்லை. பொதுவாக 100வது படம்னா அது தோற்று போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜ் இருந்துச்சு. அது நடைமுறையிலும் அப்படி தான் இருந்துச்சு. எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்படம் வந்து ஒளிவிளக்கு, அது அவருக்கு 100வது திரைப்படம். அது வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியலாக ஹிட் ஆகலை, வெற்றி பெறவில்லை. சிவாஜி கணேசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரி மிகச்சிறந்த ஒரு படைப்பு. 9 வேடங்களில் வந்து சிவாஜி தானே எப்படி வந்து கமல்ஹாசன் இப்போ தசாவதாரத்தில் பண்ணினதை அன்று சிவாஜி கணேசன் வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரியில் 9 வேடங்களில் தனித்தனியாக கலக்கி இருப்பார். அதை பார்த்து பல வெளிநாட்டு நட்சத்திரங்கள் கூட வியந்ததாகவெல்லாம் செய்திகள் வெளியாகின. அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கமர்ஷியலாக வணிக ரீதியாக வெற்றி பெறவில்லை. அதன் பிறகு ரஜினிகாந்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய 100வது படம் ராகவேந்திரா. ராகவேந்திரா படம் வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்தை எப்படி வேறு மாதிரியாக தங்களுக்குள் உருவகப்படுத்தி வைத்திருந்த ரசிகர்களுக்கு திடீர்னு ஒரு பெரிய எதிர்பாராத விதமான ஒரு ஏமாற்றமாக அந்த படம் அமைந்தது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வணிக ரீதியாக கமர்ஷியலாக வெற்றி பெறவில்லை. அதன் பிறகு கமல்ஹாசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜபார்வைன்னு ஒரு படம் எடுத்தார். கண் தெரியாத ஒரு கேரக்டர், அது அவருடைய 100வது படம் கமல்ஹாசனுக்கு. அந்த படமும் நீங்கள் வணிக ரீதியாக வெற்றி பெறவில்லை. சத்யராஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாத்தியார் வீட்டு பிள்ளை அப்படிங்கிற அந்த படம், அவருக்கு அந்த 100வது படம் வெற்றி பெறவில்லை வணிக ரீதியாக. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரபு நடித்த ராஜகுமாரன் படமும் வந்து பார்த்திங்கன்னா பிரபுவுக்கு 100வது படம், அதுவும் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வணிக ரீதியான வெற்றியை கொடுக்கல. ஆனால் அந்த பாடல்கள்லாம் பார்த்திங்கன்னா செம ஹிட்டானதை பார்க்குறோம். இப்படி பொதுவாகவே தமிழ் சினிமாவில் முன்னணி நட்சத்திரங்களுடைய முன்னணி நடிகர்களுடைய 100வது நாள் படம் வெற்றி பெற்றதில்லை அப்படிங்கிற ஒரு வரலாற்றை உடைத்தவர் யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் தான். இவருடைய 100வது படம் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் பிரபாகரன் என்கிற படம். இந்த படம் RK Selvamani அவர்களுடைய இயக்கத்திலே வந்து இந்த படம் வெளிவந்தது. மன்சூர் அலிகான் முதன் முதலாக வில்லன் கேரக்டரில், எதிர்மறை கேரக்டரில் ஆகிறார். கொடூரமான வில்லனாக அதில் தன்னை வந்து அப்படி அந்த வில்லனாகவே வாழ்ந்து அந்த படத்தில் மன்சூர் அலிகான் நடிச்சிருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்படிப்பட்ட இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை 250 260 நாட்களுக்கு மேலாக ஓடியதாக வரலாறு இருக்குது. அப்படி மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த படம் கேப்டன் பிரபாகரன். இதில் 2 கேரக்டருடைய பெயர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இந்த வெற்றிக்கு காரணமாக அமைஞ்சதுன்னே சொல்லலாம். ஒன்று கேப்டன் பிரபாகரன், மேதகு தலைவர் அவர்களுடைய பெயரை வந்து அந்த படத்தினுடைய தலைப்பாக வைத்திருந்தார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அது வில்லனாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வீரபத்திரன் அப்படிங்கிற கேரக்டர் வச்சிருந்தார். அது ஆக்சுவலாக வந்து வீரப்பனை மனதில் வைத்து உருவாக்கப்பட்ட கேரக்டராக தான் அது இருக்குது. எப்படியோ இந்த ரெண்டு பெயர்களுமே அப்போ வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருந்த பெயர். அது 91 ஏப்ரல் மாதம் இந்த கேப்டன் பிரபாகரன் படம் வருது. 91 மே மாதம் ராஜீவ்காந்தி படுகொலை நடக்குது. நல்லா பார்த்துங்க, அந்த ஆண்டு தான் இந்த படம் வருது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது அப்படின்னு பார்க்குறோம். பெருவெற்றியை பெற்ற படமாக அந்த படம் இருக்குது. ஸோ இதில் விஜயகாந்துக்கு வந்து 100வது படம் அப்படின்னால பெரிய ஆளுமைகளுடைய படம் வெற்றி பெறாதுங்கிற அந்த அந்த மித்தை வந்து மித்து என்பதை விட நடைமுறையில் இருந்தது, அதை உடைச்சது வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்தாக இருக்கார். பெரிய வெற்றி படத்தை கொடுத்தாருன்னு பார்க்குறோம். அப்புறம் விஜயகாந்த் வந்து பார்த்திங்கன்னா திரைத்துறையில் அவருடைய பொது வாழ்க்கையில் அவருடைய கள செயல்பாடு என்பதை விட திரைத்துறையில் அவர் வந்து பார்த்திங்கன்னா திரைப்பட நடிகராக இருந்தபோது தான் பங்காற்றிய தன்னை வாழ வைத்த திரைத்துறைக்கு அவர் செய்த அந்த நன்றி கடன் இருக்குது பார்த்திங்கன்னா, நன்றி கடமை, அதுதான் விஜயகாந்தை வந்து இன்னும் நம்ம வந்து உயரத்தில் நம்முடைய எண்ணங்களில் உயரத்தில் இருத்தி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். டிஎஃப்டி அப்படிங்கிற டிப்ளமோ இன் ஃபிலிம் டெக்னாலஜி அப்படிங்கிறது தரமணியில் இருக்கக்கூடிய அரசு நிறுவனம். அதை வந்து திரைப்பட கலையை கற்றுத்தரக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம். அப்படி ஒரு நிறுவனம் இருந்ததே பல பேர்த்துக்கு அது வரைக்கும் தெரியாது. ஊமை விழிகள் அப்படிங்கிற படத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ், அந்த டிப்ளமா இன் ஃபிலிம் டெக்னாலஜி படித்த மாணவர்களுக்கென்றே ஊமை விழிகள் என்ற படத்தை வந்து உருவாக்கி அதை நடித்தார் வந்து விஜயகாந்த். அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹாலிவுட்டுக்கு இணையாக அந்த படங்களில் ஒரு முதல்ல ஒரு காரினுடைய ஒரு வெளிச்சம் தெரியும். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெளிச்சத்துலேருந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கார்கள் பின்னாடி வர்றது வரிசையாக படமாக்கியிருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் அது மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜியாக பார்க்கப்பட்டது. ஒன்லி இங்கிலீஷ் படங்களில் தான் வரும். தமிழ் படங்களில் ஆபாவாணன், ஆறுமுகம் பாவாயம்மாள், அதுதான் ஆபாவாணன் அந்த பெயரில் வந்து அந்த இயக்குனருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. எல்லாமே டிஎஃப்டி ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் மாணவர்களை வைத்து பண்ணப்பட்ட படம். அதன் பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா படங்களையும் டிஎஃப்டி அப்படின்னு பெயர் போடுறதே வந்துச்சு. டிஎஃப்டிக்கு ஒரு தனி மரியாதை வந்துச்சு. டிஎஃப்டி ஒளிப்பதிவாளராக டிஎஃப்டி, இயக்குனராக டிஎஃப்டி, நடிப்பு கற்றுட்டு வந்திருக்காங்களா டிஎஃப்டிங்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்து அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்தது விஜயகாந்த் அவர்கள் தான். தென்னிந்திய நடிகர் சங்கம்னு இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது கடனில் இருந்துச்சு. அப்போது அதற்கு தலைவராக பொறுப்பேற்ற விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் நாங்கள் களத்தில் செய்தியாளர்களாக இருக்கிறோம். நடிகர் சங்கத்துக்கு அன்றாடம் அல்லது வாரத்தில் ஒரு நாளாவது செய்தி சேகரிக்க செல்வது நேரில் வந்து அத்தனை திரைத்துறை அவ்வளவு பேர்த்தையும் பார்ப்பதற்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். நடிகர் சங்க கூட்டங்கள் நடைபெற்றது விஜயகாந்த் தலைமையில் வந்து அந்த சங்கத்தை சங்கமாக நிறுத்தியவர் வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த். அப்போல்லாம் போய் போய் பார்க்கும்போது அவர் ஒரு மூத்த அண்ணனை போல உரிமையோடு அந்த சங்கத்தை கட்டமைத்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பண்ணார். அதே போல் அப்போ நடிகைகள் வந்து தற்கொலை செய்து கொள்வது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்த காலகட்டத்தில் அப்போ இருந்தபோது என்ன பண்ணார்னா, உளவியல் நிபுணர்களை கொண்டு ஆலோசனை நடத்துவதற்காகவே ஒரு கேம்பெல்லாம் நடத்தினார். இந்த நடிகர் சங்கத்தினுடைய வளர்ச்சிக்காக குறிப்பாக ஸ்டண்ட் கலைஞர்கள்னு சொல்லுவோம், இவர்கள் சண்டை காட்சியில் நடிக்கக்கூடிய கலைஞர்கள் வந்து எம்ஜிஆருக்கு பிறகு அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை மேலே கொண்டு வந்தது வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் அப்படின்னு பார்க்கிறோம். எல்லா விதமான தளத்தில் உள்ள தொழிலாளர்களுக்கும் திரைத்துறை தொழிலாளர்களுக்கும் மிகப்பெரிய சேவையை செய்தவராக விஜயகாந்த் இருக்கார். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நடிகர் சங்கத்துக்கான கடனை கட்டுவதற்கு கமல், ரஜினி ஆகிய இருவரையுமே ஒன்றாக இணைத்து ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி அதில் வரக்கூடிய பணத்தை வைத்து கடனை கட்டி உபரியாகவே பணத்தை சில கோடிகள் வந்து சங்க கணக்கில் வச்சிருந்தாருன்னு பார்க்கிறோம். நடிகர் சங்கத்தை வந்து நிமிர வைத்தவர், திரைப்பட கல்லூரியை நிமிர வைத்து டிஎஃப்டி மாணவர்கள் என்று சொல்லக்கூடிய டிப்ளமா இன் ஃபிலிம் டெக்னாலஜி படித்த மாணவர்களுக்கு தனி அங்கீகாரத்தை பெற்றுத்தந்தவர் வந்து விஜயகாந்த் அப்படின்னு பார்க்கிறோம். அதே போல் அந்த திரைத்துறையில் வந்து இருப்பவர்களை உணவளித்தவர்னு பார்க்கிறோம். திரைத்துறையில் வாய்ப்பு தேடக்கூடியவர்களுக்கெல்லாம் வாய்ப்பளிப்பது, அவர்களுக்கான உதவிகளை செய்வது என்பது இந்த கை செய்த உதவிகள் அடுத்த கைக்கு தெரியாமல் செய்த உதவிகள் எல்லாம் ஏராளம் என்று அதை உதவி பெற்றவர்கள்லாம் சொல்லியிருக்கிறத பார்க்க முடிகிறது. அதன் பிறகு அவர் அந்த திரைத்துறையிலிருந்து அரசியல் துறைக்கு வந்ததில் எம்ஜிஆருக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் மட்டும்தான் ஓரளவு கணிசமான வெற்றியை பெற முடிந்தது. மீதம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திரைத்துறையில் வந்துட்டு அரசியலுக்கு வரேன்னு சொன்னவங்கெல்லாம் வந்து கடைசி வரைக்கும் வராமல் வயசானவங்களாக இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் கடைசியில் வந்து 10ஓட 11 கரைந்து போனவர்களாக இருக்காங்க. பெரிய வெற்றியை பெற்றவர்கள் அப்படின்லாம் திரைத்துறையில் வந்து எம்ஜிஆருக்கு பிறகு எந்த நடிகருமே பெரிய வெற்றியை பெற முடியவில்லை அப்படின்னு பார்க்க அந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது விஜயகாந்த் அரசியலுக்கும் வந்து அவருடைய ஒரு கட்டத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்களை ஆதரித்து அவருக்கு பாராட்டு விழாவால் நடத்திய விஜயகாந்த் அதற்கு பிறகு அரசியல் மேடைகளில் அவருடைய கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அரசியல் சூழ்ச்சியை பற்றியெல்லாம் வெட்டம் வெளிச்சமாக போட்டு உடைத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா துணிச்சலாக போட்டு உடைத்தவர் விஜயகாந்த். அதே போல் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து கேட்பதற்கு விஜயகாந்த் தயங்கல. அது சட்டமன்ற நடவடிக்கைகளை மீறியதாக இருந்தாலும் கூட விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்திலேயே செல்வி ஜெயலலிதாவை எதிர்த்து நின்றார் அப்படின்னு பார்க்கிறோம். ஆக தன்னுடைய கருத்துக்களை மறைக்காமல், தயங்காமல், பம்மாமல், வெளியே ஒன்று சொல்லி உள்ளே ஒன்று நடிக்கிற வழக்கம் விஜயகாந்திடம் கிடையாது. வெளிப்படையாகவே எல்லாவற்றையும் பேசக்கூடியவராக இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு அதே போல் உறுதியாக தன்னுடைய கருத்தில் வந்து தான் தனக்கு சரி என்று பட்டதை வந்து உறுதியாக சொல்லக்கூடிய, செயல்படுத்தக்கூடிய மிக நேர்த்தியான ஒரு மனிதராக விஜயகாந்த் இருந்திருக்காருன்னு பார்க்கிறோம். இவற்றையெல்லாம் விட வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் பிரபாகரன் பெயரை வைத்தது, அதே போல் தன் மகனுக்கு வந்து பிரபாகரன் என்று பெயர் வைத்தது. அதன் பிறகு அவருடைய இன்னொரு படம் கூட எனக்கு நினைவுக்கு வருது. ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான பல நிலைப்பாடுகளை அவர் தன்னுடைய திரைப்படம் வாயிலாக எடுத்து சொல்லியிருக்காருன்னு பார்க்கிறோம். எனக்கு நினைவிருக்கக்கூடிய ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அகதிகளாக ராமேஸ்வரம் மண்டபம் பகுதியில் முகாம்கள் இருக்கக்கூடியவர்களை அங்கிருந்த தமிழ்நாட்டு காவல்துறையினர்கள்லாம் எப்படி சீரழிக்கிறாங்க, சித்திரவதைப்படுத்துகிறாங்க, பாலியல் ரீதியாக துன்புறுத்துவதை பற்றி ஒரு படம் வந்து இருக்கும். இதில் டாக்டராக நடிச்சிருப்பார், மருத்துவராக நடிச்சிருப்பார் அந்த படத்தில் விஜயகாந்த். அப்போது அவர் வந்து அவ்வாறு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான ஒரு பெண்ணை வந்து காப்பாற்றுவதற்காக அந்த காவல்துறை அதிகாரியை போட்டு உதைப்பது போலவெல்லாம் சீன் இருக்கும். திரைப்படங்களில் இப்படி வந்து பாலியல் துன்புறுத்தல் நடக்கிறது, அது தமிழ்நாட்டுக்குள்ளே முகாமு ஈழ அகதிகள் முகாமுக்குள் நடக்குதுங்கிற ஆவணப்படுத்துகிறார் இல்லைங்களா? ஆவணப்படுத்துன்னு இவனெல்லாம் இப்படி தாண்டா உதைக்கணும் அப்படிங்கிற உணர்வை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது, ஸோ பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்காக, ஈழத்தமிழர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வந்திருக்காரு. கேப்டன் பிரபாகரன் பெயர் வைக்கிறாரு அவர். அதே மாதிரி தமிழ் சார்ந்தவற்றுக்கெல்லாம் தன்னுடைய ஒரு நடிகராக இருந்து அந்த அடிப்படையில் அவர் இந்த காரியங்கள் எல்லாம் செஞ்சிருக்காருன்னு பார்க்குறோம். அதன் பிறகு நீங்கள் இப்படி ஒரு தமிழுக்கு அவரால் இயன்றவரை தமிழர்களுக்கு செய்யக்கூடிய பணியை தான் நான் பார்க்கணும். ரொம்ப ஆழமாக நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவருடைய ஆக்டிவிட்டிஸ் ஒரு 90 விழுக்காடு செயல்பாடுகள் வந்து திரைத்துறை சார்ந்ததாக தான் இருந்தது, திரைத்துறையினுடைய நலனுக்காக தான் இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு எதிர்த்து துணிச்சலாக பண்ணார். ஆனால் திரைத்துறையில் அவருக்கு கிடைத்த வெற்றி வந்து அரசியலில் கிடைக்காத காரணம் அவருக்கு தான் அவர் எதிர்த்த ரெண்டு ஆளுமைகள் வந்து பார்த்திங்கன்னா, அப்போ ஒரு பக்கம் செல்வி ஜெயலலிதா, இன்னொரு பக்கம் கலைஞர் கருணாநிதி என்கிற இரண்டு அதிமுக திமுக கட்சிகள். அந்த கட்சிகளுக்கு மாற்று தேடிட்டு இருந்தாங்க. ரெண்டு கட்சிகளுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க, சண்டை போடுறாங்க, ஆனால் ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விரக்தி இருந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றாக விஜயகாந்தை மூணாவதாக வந்து மக்கள் நகர்த்தி கொண்டு வந்தாங்க. எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்து அவர் வந்தார். ஆனாலும் கூட அவர் எடுத்த அரசியல் முடிவுகள், அதற்கு பிறகு சூழ்ச்சி, அவரை வீழ்த்துவதற்கான சூழ்ச்சியில் அரசியல் ரீதியாகவும் அவர் வீழ்த்தப்பட்டதை பார்க்க முடிகிறது. அதற்கு பிறகு ஒரு உடல்நிலை அவருக்கு ஒத்துழைக்காத அந்த ஒரு பிரச்சனை இருந்து அதனால் வந்து விஜயகாந்த் வந்து தொடர்ந்து செயல்பட முடியாமல் போயிடுச்சு. இல்லை என்றால் அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை அளித்திருக்க முடியும் அப்படின்னு பார்க்கிறோம். குறிப்பாக திமுக அதிமுகவுக்கு மாற்றான ஒரு அணியாக கொண்டு வந்தார்னு பார்க்குறோம். ஆனால் அவருடைய கருத்துக்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற திராவிட கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டதாக தான் அவருடைய அரசியல் நிலைப்பாடும் அதே போல் பொதுவாழ்வு நிலைப்பாடும் இருந்தது. இவற்றையெல்லாம் தாண்டி கூட தமிழ் தமிழர்களுக்காக தம்மால் இயன்றதை செய்திருக்கிறார். அவர் செய்த வரையிலும் அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பணிகள் பாராட்டுவதற்குரியவை, அதை இந்த நேரத்தில் நினைவு கூறத்தக்கவை. எனவே விஜயகாந்த் என்கிற ஒரு ஆளுமை, நம்ம முதலே சொன்னது போல் ஒருவருடைய இறப்பின் போதுதான் அவரை பற்றின பெருமைகள் வந்து மக்கள் பேசுவாங்க, அவருடைய எதிரிகள் கூட பேசுவார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் விஜயகாந்த் என்பதை கூறி மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.